வணக்கம் வீவர்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் தோசை மாவு வைத்து ஹோட்டல் ஸ்டைல் ரோஸ்ட் செய்யலாம் வாங்க. தோசை மாவு நன்றாக கலக்கி கொள்ளவும். ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல்லை வைக்கவும். தோசை ஒட்டாமல் வர எண்ணெய் போட்டு தீட்டிக் கொள்ளவும். தோசைக்கல்லில் ரெண்டு கரண்டி மாவை ஊற்றவும். மெலிசாக தடவ வேண்டும். ரெண்டு தேக்கரண்டி எண்ணெய் ஊற்றவும். இட்லி மூடி வைத்து தோசையை மூடவும். ஒரு நிமிஷம் கழித்து எடுத்து பார்க்கவும். தோசை திருப்பி வைத்து தோசை மேலே நன்றாக தடவவும். மீண்டும் தோசையை மூடிக்கொள்ளலாம். ஒரு நிமிடம் கழித்து தோசையை எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். Thanks for வாட்சிங்.